ஏப்ரல் ஏழாம் தேதி, சரியாக சொன்னால் ஏப்ரல் ஏழாம் தேதி ஏறக்குறைய திருச்சியே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு அங்கே திருச்சியில் ஒரு பேக் டு பேக் ரைட்ஸ், அதாவது கன்சிடரபிளி நூற்றி ஐம்பது பணி நியமன ஆணைகளுக்கு மேலே கம்ப்ளீட்டாக ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து பரீட்சை எழுத போவாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போவாங்க. போகும் பொழுது அந்த டிஎன்பிஎஸ்சியினுடைய கேள்வித்தாள் வினாத்தாள் வந்து லீக் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு மேலே அதாவது என்னன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கு. இப்போ இப்போ இந்த கேஸும் என்ன எஃப்ஐஆர் போடாத காரணமும் காலம் தாழ்த்து. இந்த எலெக்ஷனை தாண்டி கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் என்ன, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் நம்ம கொண்டு போய்க்கலாமே. திமுக வந்து ஆட்சியில் இருக்கும் பொழுது எதையுமே சிபு சிபிஐக்கு வேணும்னு கேட்க மாட்டாங்க. எல்லாம் நாங்கள் இங்கே பார்த்துக்கிறோம். கரூர் சம்பவத்தை சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு எவ்வளோ தெளிவாக இருந்தாங்க. சரி, இடி பாஜகவோட கைப்பாவே இருந்தாலும் இந்த மாதிரியான கேஸ் எல்லாம் கடகடன்னு முடிச்சு இவங்களை வெளியில அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை பாருங்கன்ற அதைத்தான் நான் ரெக்வஸ்டாக வைக்க முடியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக என்னதான் சார் நடக்குது? தொடர்ந்து நிறைய ஊழல் பட்டியலெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்திருந்தாலும் இப்போ கே என் நேரு அவர்கள் பத்தி வெளியாக இருக்க இது வந்து நமக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. நம்ம ஒரு கோடி ரெண்டு கோடியே நம்ம வாயை பொளக்குற அளவுக்கு இருக்கும்போது இது நூற்றுக்கணக்கான கோடியில வந்து இவங்க சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வந்து ஒரு சிபிஐக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க மேம். சிபிஐயில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. அந்த ரெக்வஸ்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஏற்கனவே ஒரு தேர்ட்டி க்ரோஸ் வந்து ஒரு விண்ட் டர்பைன்ஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு இவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க, லோனாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த லோன் வந்து திருப்பி கட்டுறாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் கட்டலை, அது நிலுவையில் வந்துருச்சு. ஸோ நிலுவையில் வந்துருச்சு என்னன்னு சொல்லி சேஸ் பண்ணி போகும்போது அந்த கம்பெனியை இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேருந்து அப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா அந்த முப்பது கோடி வந்து ஆக்சுவல் இன்டென்ஷன் என்னென்னா விண்ட் டர்பைன்ஸ் கிரியேட் பண்ணணும். பட் ஆனால் அதற்கு பதிலாக அந்த பணம் வந்து இன்னொரு இடத்துக்கு டைவர்ஸ் ஆயிருக்கு. அதாவது மடைமாற்றம் செஞ்சுருக்காங்க அந்த பணத்தை. அது எங்கே டைவர்ஸ் ஆயிருக்குன்னு பார்த்தா ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி பிக்சருக்குள்ள வருது. அதாவது விண்ட் டர்பைன்ஸ் ப்ரொடக்ஷன் வாங்கி அதை வந்து ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனிக்கு அதில் இன்வெஸ்ட் பண்ணதாக ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை எடுத்துட்டு டைரெக்டாக சிபிஐட்ட இந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேருந்து போகிறாங்க. சிபிஐ அந்த வழக்கினுடைய முகாந்திரத்தை பார்த்துட்டு இந்த வழக்கை விசாரிச்சு விசாரிக்கிற விசாரிக்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன தெரியுது அப்படின்னா இது கம்ப்ளீட்டாக மணி பேஸ்டு ஸ்கேம்னு தெரியுது. ஸோ ஒரு பெரிய லெவலில் மணி பேஸ்டு ஸ்கேம் அண்ட் அதில் குறிப்பாக பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததுனாலே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இடிட்ட போயிடும். So C B I was recommending E D. E D enforcement directorate என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதில் வந்து மணி ஸ்கேம் இருக்கிற மாதிரி இருக்குது, மணி லாண்டரிங் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் இதை நீங்கள் ப்ரோவ் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போட்டு அங்கே கொடுத்துட்றாங்க. ஸோ இடி வந்து அவங்க என்னதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஒரு பெரிய நிறுவனமாக இருந்தாலும், இன்னைக்கு ஒரு மத்திய அரசினுடைய தனி தன்னிச்சையாக செயல்பட செயல்படக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்தாலும் எஃப்ஐஆர் வந்தால் மட்டும்தான் ப்ரோவ் பண்ண முடியும். வித்தவுட் எனி எஃப்ஐஆர் அப்படின்னா அன்வாரண்டடாக அவங்களா வந்து எதையுமே கையில் எடுத்து தன்னிச்சையாக செயல்பட முடியாது. சிபிஐ மாதிரி கிடையாது. ஸோ அதனால் யாராவது ஒருத்தர் எஃப்ஐஆர், ஒரு போலீஸோ யாரோ ஒருத்தர் எஃப்ஐஆர் போட்டு கொடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அப்படி சிபிஐ கொடுக்குற அடிப்படையில் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன பண்ணுறாங்க, அந்த கேஸை வந்து ப்ரோவ் பண்ண ஆரம்பிக்கணும். ப்ரோவ் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனியினுடைய பேர் வந்து ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்னு வருது. So True Value Homes, okay, அதனுடைய ஓனர் யார் அப்படின்னு பார்த்தா கே நேரு அவருடைய தம்பி கே என் ரவிச்சந்திரன் சொல்லி அவர் தான் வர்றாரு. ஸோ அப்படி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக சரி இதில் வந்து கே என் நேரு அவருடைய தலையீடு இருக்கும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்று இல்லையா, அப்போ தான் அவங்க ஆட்சிக்கு வந்த புதுசு. ஸோ திமுகவினுடைய தலையீடு இருக்கும் அப்படின்ற ஒரு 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 அந்த பாணியில் வந்து அந்த ப்ரோப், இந்த கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் போகுது. அந்த இன்வெஸ்டிகேஷனுடைய ஒரு உச்சம் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் ஏழாம் தேதி, சரியாக சொன்னால் ஏப்ரல் ஏழாம் தேதி ஏறக்குறைய திருச்சியே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு அங்கே திருச்சியில் ஒரு பேக் டு பேக் ரைட்ஸு. அதில் கே என் நேரு அவர்கள், அவருடைய தம்பி காலம் சென்ற K M K N Ramajayam அவர்கள், அப்புறம் கே என் ரவிச்சந்திரன் இந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸுடைய த ஓனர் அவர் தான் ரெண்டாவது தம்பி, அப்புறம் கே என் மணிவண்ணன் அவர்கள். அந்த கே என் மணிவண்ணன் வந்து one of the True Value ஹோம்ஸுடைய ஃப்ளாட்டில் தான் இருக்கார். ஸோ இது எல்லா இடத்துலையும் ரைடு இருக்குது. அந்த ரைடு நடக்கும்பொழுது கூட ஏறக்குறைய திமுகவுடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் வந்து வெளியே விட மாட்டோம், உள்ளே போனவங்களை வெளியே விட மாட்டோம், வெளியில் இருக்கவங்க உள்ளே விட மாட்டோம்னு நிறைய பிரச்சனைகள் நடந்து அதுக்கப்புறம் கே என் நேருவே வெளியில் வந்து கிளாரிஃபை பண்ணார், இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது யூஸ்வலான என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோட டைரக்டரேட்டோட ஒரு ஒரு ரைடு தான் சொல்லி அனுப்பிச்சாங்க. அந்த ரைடு அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது திருச்சி முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு. திருச்சியை ஸ்தம்பிச்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்னாச்சு அப்படின்னா, அந்த கேஸ் வந்து ஒரு ஹைகோர்ட் ஹை ஹைகோர்ட் அமர்வுக்கு வருது. ஒரு ஹைகோர்ட் பெஞ்சில் அதை விசாரிச்சுட்டு அந்த கேஸே குவாஷ் ஆயிருது. என்னன்னா, இல்லை இல்லை ட்ரூ வேல்யூ ஹோம்ஸோட பணம் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸோட தான், இது வேற பணம் அப்படின்னு நீட்டாக ஹைகோர்ட்டில் என்ன பண்ணிடுறாங்க, குவாஷ் பண்ணி அனுப்பிடுறாங்க. பட் இங்கே தான் ஒரு ஆரம்ப புள்ளி. இந்த இடத்துல அந்த ரைடு நடந்தது இல்லையா, அப்போ இடிக்கு ஒரு டாக்குமெண்ட் சிக்குது. அந்த டாக்குமெண்ட் தான் இன்றைய நம்ம இந்த பேச போகிற ஸ்கேமினுடைய மூலாதாரம். அப்போ அந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்குது அப்படின்னா, என்ன இருக்குன்றது வருவோம். அந்த டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி இப்போ, அதாவது கட கடந்த மண்டே வந்து டிஜிபி ஆஃபீஸுக்கு இடி ஒரு லெட்டர் அனுப்புது. ஒரு லெட்டர் ப்ளஸ் ஒரு டாக்குலெட். அந்த டாக்குலெட் பார்த்தீங்கன்னா more than two thirty pages இருக்குது அந்த டாக்குலெட்டில். அந்த டாக்குலெட்டில் ப்ரூஃப்ஸ், அவங்க எழுதுகிற லெட்டருக்கு அவங்க வச்சிருக்கிற ரெக்வஸ்ட்டுக்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுற மாதிரி ப்ரூஃப்ஸ் எல்லாமே இருக்குது அதில். ஸோ அந்த லெட்டர் என்ன, அந்த லெட்டர் என்னென்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு ரைடு நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலில். அப்போ நடக்கும் பொழுது நாங்கள் எதுக்கு இந்த ரைட் பண்ணோம்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த ஒரு டிரான்சாக்ஷன், அதில் பேங்க் ஃப்ராட் ஒரு டிரான்சாக்ஷன், அதுக்காக ரைட் பண்ணோம். பண்ணும் பொழுது எங்களுக்கு ஒரு சில ஆவணங்கள் சிக்கிச்சு. இந்த ஆவணங்கள் அடிப்படையில் எம்ஐடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட், இன்னைக்கு municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டினுடைய K நேரு அவருடைய கை இருக்கு. எதுல இருக்கு அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம், கடந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணி நியமன ஆணைகள் வந்து எம்ஐடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியில கொடுத்துருக்குறாங்க. அதில் ஏறக்குறைய, அதாவது கன்சிடரபிளி நூற்றி ஐம்பது பணி நியமன ஆணைகளுக்கு மேலே கம்ப்ளீட்டாக ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அதாவது கேஷ் டு ஜாப்ஸ்ன்ற ஸ்கேம் மாடலில் போயிருக்கு, ஒரு ஃபான்சி ஸ்கீம் மாதிரி பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சுலேருந்து முப்பது லட்சம் கொடுத்து அதில் அந்த வேலையை வாங்கியிருக்காங்க, அந்த பணி நியமன ஆணைகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அப்படின்னு ஒரு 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 லெட்டர் வருது டிஜிபி ஆஃபீஸ்க்கு. இது ஒரு கிரிமினல் அடிப்படையில், இது நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் வந்து கிரிமினல் முகாந்திரமும் இருக்குது, இது வந்து ஒரு கிரிமினல் அஜெண்டா, ஒரு இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த நூற்றம்பதுலேருந்து கிட்டத்தட்ட இரநூறு பேர் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. இருபத்தஞ்சுலேருந்து முப்பது லட்சம், இருபத்தஞ்சுலேருந்து முப்பது லட்சம் இத்தனை இத்தனை நூற்றம்பதுலேருந்து இரநூறு பேருக்கு மேலே பணமாக பெறப்பட்டு அது ஹவாலா முறையில் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. அந்த ஹவாலாவினுடைய பேங்க் நோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹவாலாவினுடைய ஆவணங்கள் தான் சிக்கியிருக்கு. ரெண்டாவது, இவங்க எல்லாரும் வந்து பரீட்சை எழுத போவாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போவாங்க. போகும் பொழுது அந்த டிஎன்பிஎஸ்சியினுடைய கேள்வித்தாள் வினாத்தாள் வந்து லீக் செய்யப்பட்டிருக்கு. யார் யாரெல்லாம் பணம் கொடுக்குறாங்களோ இவங்களுக்கு. அது ஒரு அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட யாரோ ஒரு அத்தாரிட்டி இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க, அவங்களும் யாருன்னு கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் அவங்க பரீட்சை எழுதி முடிச்சதுக்கப்புறம் அவங்க பேப்பர்ஸை சேஸ் பண்ணி அவங்களுடைய மதிப்பெண்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. ஸோ அதுலேயும் ஏதோ ஒரு ஏதோ இதில் வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தினுடைய கை கையோ அப்படின்னா யாரோ ஒருத்தருடைய கை அதுலேயும் இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக மணி லாண்டரிங், மணி ஸ்கேம், அதே நேரத்தில் cheating, fraudulent case and criminal இன்டென்ஷன்ஸோடு நடந்திருக்கிறதுனால இதில் எல்லா முகாந்திரமும் இருக்குது. ஸோ இதை நான் எடுக்க முடியாது அன்லஸ் ஆர் அன்டில் ஒரு F I R comes in, I cannot do it. So ஒரு எஃப்ஐஆர் மட்டும் எனக்கு அனுப்புங்க, நான் ப்ரோபிங் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போன திங்கக்கிழமை வந்து ஒரு லெட்டர் போயிருக்கு. ஸோ இதுதான் நடந்திருக்கு. அதாவது இதுக்கு மேலே, அதாவது என்னன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கு. அண்ட் இன்னொன்று, அதாவது ப்ரேயர்னு சொல்லுவாங்க, கடைசியாக அந்த அந்த லெட்டரில் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இதை எல்லா ஆங்கிளையும் விட்டுருங்க, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பணி நியமன ஆணைகளில் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி இரநூறு வரைக்கும் வந்து எனக்கு தெரியுது கண்டிப்பாக நடந்திருக்குன்னு, அதற்கு மேலே நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்னென்னா, கஷ்டப்பட்டு படித்தவங்க படித்து அந்த இடத்துல அந்த தேர்வை வந்து எழுதி இன்னைக்கு சீட்டு கிடைக்கும்னு நினச்சவங்களுக்கு வந்து it is a like life time loss. அதையும் வந்து மிட்டிகேட் பண்ண வேண்டியிருக்கு, அதையும் நம்ம அட்ரஸ் பண்ணாமல் இல்லை, அட்ரஸ் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு பேசி கம்ப்ளீட்டாக ஒரு லெட்டர் எழுதி அனுப்பியிருக்காங்க. இதில் என்ன பியூட்டினா, இன்னும் வந்து எஃப்ஐஆர் போகலை. இது எவ்வளோ பெரிய அலகேஷன், இந்த அலகேஷன்லாம் வந்து நீங்களும் நானும் வைக்கல, சாமானிய ஒரு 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 தமிழ் குடிமகனோ ஒரு இந்திய குடிமகனோ வைக்கல. யார் வைக்கிறாலும் இடி இடி வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு டேரெக்டாக லெட்டர் அனுப்பும் பொழுது கூட இன்னும் வந்து எஃப்ஐஆர் ஆகலை அப்படின்றதான் வந்து இன்றைய நிலவரப்படி நமக்கு வந்த தகவல். அப்போ எஃப்ஐஆர் ஆகிறதுக்கே இந்த இவங்க டைம் ஆக்குறாங்க அப்படின்னா திமுக அரசு, நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன், திமுக அரசுனுடைய இன்டென்ஷன் அப்படியே தான் இருக்கு மேம். எல்லா நிகழ்வையும், அதாவது இங்கே எந்த அமைச்சர் மேலே நீங்கள் இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஏப்ரல் மாதம் வந்து இதே ஏழாம் தேதி வந்து ரைடு நடக்கும்பொழுது ரகுபதி, அதாவது லா மினிஸ்டர் ரகுபதி வெளியில் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து இதே வழக்கமாக போச்சு, பாஜகவினுடைய கைப்பாவையாக இடி இருக்கு. அதே மாதிரி இவர் என்ஆர் இளங்கோ அப்படின்னு சொல்லி ராஜ்யசபா எம்பியா இருக்கிறாரு, அந்த லா பிரிவினுடைய தலைவர், திமுகவினுடைய சட்டப்பிரிவினுடைய தலைவர், அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி வந்து ஒரு தெலுங்கு தேசம் கட்சியும் எப்படி ஒரு நிதிஷ்குமார் அவருடைய கட்சியும் இன்னைக்கு வந்து திமுக சாரி இன்னைக்கு வந்து பாஜகவினுடைய கைப்பாவையாக அடிவருடிகளாக இருக்கிறதோ, அதே மாதிரி இன்னைக்கு இடியினுடைய ஆஃபீஸர்ஸ் எல்லாமே பாஜகவுடைய கைப்பாவையாக இருக்காங்க, அதனால தான் அனுப்பிடுறாங்க அனுப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கே எப்போ ஏப்ரல் மாதம் அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்க்காக அந்த சர்ச் அப்போவே இவங்க கூப்பாடு போட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, எந்த அமைச்சர் தான் இல்லை. சரி, கே நேருவை நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம், ஒரு ஒரு என்ன சொல்ற ஃபேப்ரிகேட் பண்ணி உள்ள கொண்டு வரணும்னு வைங்க, நீங்கள் அது ஒரு அலிகேஷனாக வைக்கிறீங்க, குற்றச்சாட்டாக வைக்கிறீங்க. யாரு தான் இல்லை. நீங்கள் சாண்ட் மைனிங் சாண்ட் மைனிங்கில் பொன்முடி அவர்கள் அவர் இதே மாதிரி இடிக்குள்ளே இடியினுடைய வளையத்துக்குள்ளே போனார், அவருடைய பதவி பறி போச்சு. அதே மாதிரி இதே திமுக போட்ட அண்ணா திமுக பீரியட்ல செந்தில் பாலாஜி அவர்கள் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது திமுக போட்ட கேஸே அவருக்கு வினையா வந்து முடிஞ்சு அவர் உள்ளே போயிருந்தார். அவர் உள்ளே போயிருக்கும் பொழுதும் அவரை அமைச்சராக வச்சிருந்தீங்க. அமைச்சராக வச்சிருக்கும் பொழுது ஹைகோர்ட் பெஞ்சில இருந்தே வந்து உங்களுக்கு ஒரு குட்டு வச்சாங்க. வச்சு என்ன சொன்னாங்க, எதுக்கு அவர் என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதற்கு அப்புறமும் வச்சிருந்தாங்க, அப்புறம் தான் மாத்தினாங்க. இதுவும் நடந்தது. அதுக்கப்புறம் நீங்க ஜெகத் ரட்சகன், ஏறக்குறைய இந்த ஆட்சி ஆரம்பத்துல இருந்தே ஜெகத் ரட்சகன் மேல அந்த டிஸ்ப்ரொபோர்ஷனேட் கேஸ் இன்னும் இருக்கு. அவருக்கும் பார்த்தீங்கன்னா சவிதா யூனிவர்சிட்டியில பெரிய அடிதடிலாம் நடந்தது, நம்ம பார்த்தோம். அப்புறம் பெரியசாமி மேலே, ஐ பெரியசாமி மேலேயும் கேஸு, அதாவது அவரும் பார்த்தீங்கன்னா ஐடி இடி வளையத்துல தான் இருக்காரு, மதிவேந்தனும் இடி வளையத்துல தான் இருக்காரு. யாரு தான் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சொல்லலாம். சரி, பாஜக பண்ணுது, இது பண்ணுது, எல்லாருமே இருக்காங்கன்ற பொழுது, எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்ற பொழுது நம்ம என்னன்னு கன்சிடர் பண்ணணுமா இல்லையா, யோசிக்கணுமா இல்லையா? அதுதான் இது எல்லாத்தையும் காலம் தாழ்த்துறாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, செந்தில் பாலாஜி அவருடைய கேஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஹியரிங்க்கு வந்து அதனுடைய தீர்ப்பு வந்து மார்ச்ல ஏப்ரல் மாதம் வருகின்ற தேர்தலுக்கு முன்னால வந்துடும். வந்துச்சுன்னா அது திமுக ஆளும் அரசாங்கத்துக்கே அது ஒரு பெரிய பிரச்சனை. தேர்தலே மாற்றி ஓரளவுக்கு ஃபிளிப் பண்ணி விடுறதுக்கு எல்லா முகாந்திரமும் இருக்குன்றாங்க. அதே மாதிரி நீங்க இப்போ இப்போ இந்த கேஸும் என்ன எஃப்ஐஆர் போடாத காரணமும் காலம் தாழ்த்துவது. இந்த எலெக்ஷனை தாண்டி கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் என்ன, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் நம்ம கொண்டு போய்க்கலாமே. நீங்க தனலட்சுமி சீனிவாசன் காலேஜில் நடந்ததை கேள்விப்பட்டிருப்பீங்க, கிட்னி திருட்டு. அதுல வார்த்தை பிரயோகம் வேற ரொம்ப தெளிவா சொல்றாங்க, கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்கன்றாங்க. எப்படி பார்த்தாலும் அதிமுக ஆட்சியில் அட்லீஸ்ட் ரெண்டு கிட்னியோட சுத்தணும், இப்போ கிட்னி இல்லாமல் சுத்திக்கிட்டு இருக்கோம், அதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இவங்க அந்த தனலட்சுமி சீனிவாசன் காலேஜில் நடந்த அந்த ஒரு கிட்னி முறைகேட்டை இவங்க சொன்ன மாதிரியே மண்ணச்சநல்லூர் திமுகவுடைய எம்எல்ஏ தனலட்சுமி சீனிவாசன் காலேஜினுடைய ஓனருடைய மகன் அவர் பண்ண அவரை என்ன சொல்றது சுற்றியுள்ள அந்த ஒரு நிக ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, கிட்னி முறைகேடு நடந்திருக்கு. அதுக்கே காலம் தாழ்த்திட்டு இருக்காங்க சிபிஐ அது இது இன்னும் போகுது போகுது போயிட்டு. ஏன்னா அந்த மாதிரி அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கிட்னி முறைகேடு நடந்திருக்கு, கிட்னியை திருடி இருக்காங்கன்றது தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், நீங்க மக்கள், தமிழக மக்கள் மொத்த பேரும் கொந்தளிச்சிருவான். இன்னைக்கு வந்து கேஸ் வந்து ப்ரோபிங்ல இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குன்றதுனால நீங்கள் நானும் எதுவும் அதுல வந்து என்ன என்ன சொல்றது கன்ஃபார்மா இதை நடந்துருன்னு சொல்ல முடியாது. அப்படின்றதுனால அது ஒரு கன்ஃபார்ம் ஆகும் பட்சத்துல அது ஒரு பெரிய பிரச்சனை. அதனாலதான் தள்ளிக்கிட்டே போறாங்க, காலம் தாழ்த்துவது. பொதுவாக பொதுவாகவே திமுக வந்து ஆட்சியில் இருக்கும் பொழுது எதையுமே சிபு சிபிஐக்கு வேணும்னு கேட்க மாட்டாங்க. எல்லாம் நாங்கள் இங்கே பார்த்துக்கிறோம். கரூர் சம்பவத்தை சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு எவ்வளோ தெளிவாக இருந்தாங்க, நாங்கள் தான் இங்கே பார்ப்போம்னு இருந்தாங்களா இல்லையா? அதே நேரத்தில் திமுக எதிர்கட்சியாக இருந்தால் எல்லாமே சிபிஐ கேட்பாங்க, எல்லாமே சிபிஐ வேணும், இதுக்கு சிபிஐ ப்ரோப் வேணும், இதுக்கு இது வேணும், இதுக்கு வந்து மத்திய அரசு தலையிடணும், மத்திய அரசினுடைய இந்த கமிஷன் தலையிடுற அந்த கமிஷன், இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது இவங்க எல்லாத்தையும் டீல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதனால சிபிஐ உள்ள வருவதையும் இவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. இந்த காலம் தாழ்த்தி தாழ்த்தி இன்னும் எவ்வளவு நாள் இந்த கேஸை கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. கே நேரு அவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதும் தெரியல. பட் ஆனால் மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதாவது இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஏறக்குறைய சாரி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் ஆட்சி நடந்தது. ஐயா எடப்பாடியார் அவர்களோட ஆட்சி இதே தமிழ்நாட்டில் நடந்தது. இதே மாதிரி ஏதாவது இடியினுடைய பிரச்சனை, இங்கே யாராவது ஊழல் பண்ணாங்க, லஞ்சம் அது இது ஏதாவது நடந்ததா? கொரோனா காலகட்டத்தில் ஏறக்குறைய ரெண்டு வருஷம் தமிழக மக்கள் அவ்வளோ அழகாக காப்பாற்றி கொண்டு வந்தாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பேக் டு பேக் புயல், ஒக்கி புயல் என்ன, வர்தா புயல் என்ன, கஜா புயல் என்ன, எத்தனை புயல்லேருந்து மக்களை மீட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் சிக்காமல் அவ்வளோ அழகாக கொண்டு வரும் பொழுது இவங்க அஞ்சு வருஷத்துல இத்தனை பிரச்சனைகள், இத்தனை அவங்களை சுற்றி இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் திமுக என்னைக்குமே வந்து ஒரு ரெப்பிட்டேட்டிவாக அவங்க அவங்கள வர வச்சதே இல்லை. அது காரணம் தொடர்ந்து திமுக ஆட்சி பண்ணியிருக்கா அப்படின்னா பண்ணலை. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது மூன்று தடவை ஆட்சி பண்ணார், எழுபத்தேழு, எண்பது, எண்பத்தி நாலு நமக்கு தெரியும். அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஆட்சி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி திமுக இதுவரைக்கும் ஆட்சியே பண்ணலையே. காரணம் என்னன்னா அவங்க அஞ்சு வருஷத்துக்குள்ள வந்து எப்படியாவது அவங்க வந்து நல்லா அடிக்கணும், பணத்தை அடிச்சு அவங்க செட்டில் ஆனதான் நினைப்பாங்க. அது மக்களுக்கு தெரியும். வேற வழி இல்லாமல் if they're fed up with A D M K அப்படின்னா அவங்க டிஎம்கே கொடுப்பாங்க, அவங்க சான்ஸை கொடுத்து பார்ப்பாங்க. ஏதாவது இந்த தடவை தேருமான்னு பார்த்தா ஒன்றும் தேறி இருக்காது. அஞ்சு வருஷம் கழிச்சு ஆட்சியை மாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் மக்கள் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த தடவையும் அதுதான் நடக்கும்ன்றதாம என்னுடைய அனுமானமாக இருக்கு. ஆமாம்,
ஆனா கடைசி எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எவ்வளவு கைபலம் இருக்கோ அதே அளவுக்கு அதை விட தாண்டி வந்து கே என் நேரு அவர்களுக்கு திமுக இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. செந்தில் பாலாஜிக்கு இந்த நிலைமை அப்படின்னு வரும்போது அப்போ கே என் நேருவோட நிலைமை என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு?
அதுதான் மேம். சி இப்போ நியாயமாக இதை வந்து ரொம்ப துரிதமாக இதன் மேலே நடவடிக்கை அப்படின்னா இதன் மேலே ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணி இது எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கணுமோ அவ்வளவு சீக்கிரமாக முடித்தா ஏறக்குறைய இது வந்து இன்னும் சொல்கிறேன்னே அவங்களுடைய அலகேஷன் படியே நம்ம வருவோம் மேம். இதில் பாஜக கை இருக்குன்னே வைங்க, ரைட்டுங்களா? நீங்களும் நானும் நம்புவோம் பாஜகவிட்ட கை இருக்கணும். இதை சீக்கிரமாக பண்ணி முடித்தாங்க அப்படின்னா கே நேரு வந்து இன்னைக்கு வந்து அவர் தான் வந்து கன்விக்ட் அப்படின்னு சொல்லி ஃபைனலைஸாக ஃபைனலைஸ்டு ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா அது பாஜகவுக்கே நல்லது. அதனால் பாஜக இதை துரிதமாக செய்யும். இவங்க சொல்கிற மாதிரியே இருந்துட்டு போட்டோம். இடியினுடைய சரி இடி பாஜகவோட கைப்பாவே இருந்தாலும் இந்த மாதிரியான கேஸ் எல்லாம் கடகடன்னு முடிச்சு இவங்களை வெளியில அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை பாருங்கன்ற அதைத்தான் நான் ரெக்வஸ்டாக வைக்க முடியும். ஏன்னா மேம் சி இதே ஒரு வேலையா எல்லா அமைச்சர்களும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் ஊழல், ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இப்படின்னு நடந்துக்கிட்டே இருக்க முடியும். எல்லாம் மேம் ஊழல்ன்றது தெரிஞ்சு ஊழல் பண்ணுறாங்க, தெரியாமல் ஊழல் பண்ணுறாங்க மேம். தெரிஞ்சு ஊழல் பண்ணுறது, தெரியாமல் பண்ணுறது, மக்களுக்கு தெரியாமல் பண்ணுறதுன்றது வேற. மக்களுக்கு தெரிய தெரிகிற பட்ஜெட்டட் ஊழல் நடக்குது. அதாவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன்னா பஸ்ஸஸ் இங்கே வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ சென்னை ஃபுல்லாக வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் இருக்குது.
எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் இருக்குது, ஒரிசாவில் அப்படி இருக்கா, பீகாரில் அப்படி இருக்கா, ராஜஸ்தானில் அப்படி இருக்கா? நாங்கள் பாருங்கள் எவ்வளவு சொஃபிஸ்டிகேட்டான பஸ்ஸஸ் உங்களுக்கு வச்சிருக்கிறோம், எப்படி மாடர்னான பஸ்ஸஸ் வச்சிருக்கிறோம் வச்சிருக்கோன்றாங்க. அந்த பஸ்ஸுலாம் வெளியில் டெண்டர் எடுத்துருக்குறாங்க. டெண்டர் படி ஒரு நாளைக்கு பஸ்ஸுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பஸ்ஸுக்கு பதினாலாயிரம் ரூபா நம்ம வாடகை கொடுக்கணும். நம்ம பதினாலாயிரம் ரூபா வாடகை கொடு கொடுக்குறது பன்னெண்டு வருஷத்துக்கு டெண்டர் போட்டிருக்காங்க. சரி, பன்னெண்டு வருஷம் ஒரு பஸ்ஸுக்கு ஒரு நாளைக்கு பதினாலாயிரம் ரூபா. அந்த ஒரு பஸ்ஸுல இருந்து நிகர வருமானம்னு அரசுக்கு எவ்வளோ வருதுன்னா ஏழாயிரம் ரூபா வருதான். அது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஏழாயிரம் ரூபா லாஸ்ட்ல டெய்லி ஒவ்வொரு பஸ்ஸும் தமிழ்நாட்டுக்குள்ள சென்னைக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அப்படி இங்கே நம்மளை சொகுசா வாழ வச்சு என்னதான் நடக்குது? அப்படி இங்கே ஒரிசாவும் பீகாரையும் அவன் இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு இருக்கான். நீ கடனை வாங்கி லாஸ்ட்ல என்ன பெருசா நீ என்னத்தை காட்ட போற? நீ எனக்கு வருமானம் நூறுரூவான்னா என் குடும்பத்தில் எண்பது ரூபா நடத்தி இருபது ரூபா சேமிக்க பார்க்கணும். நான் ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி நான் பகட்டோட வாழ்றதுல என்ன பெருமை இருக்குது? அதில் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. தெரிஞ்ச இன்னைக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், it is out there, public information என்ன இருக்குன்னா ஏழாயிரம் ரூபா லாஸ்ட்டில் டெய்லி பஸ் ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. ஒரு வருஷத்துக்கு நமக்கு நானூறு கோடி இது மூலியமா நட்டமா நஷ்டம் நானூறு கோடி. இதுக்காக நான் என்ன கேட்குறேன்னா, எலக்ட்ரிக் பஸ் இல்லைன்னா என்ன? சரி, நீங்கள் டெண்டர் நான் போட்டுட்டோம், பன்னெண்டு வருஷத்துக்கு போட்டு இப்போ கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னா எத்தனையோ கேசஸ் இருக்குது. நீங்கள் அதில் ஒரு கேஸை போட்டு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு காம்பன்சேஷனை பண்ணி கொடுத்து இந்த இந்த டெண்டரை முடிச்சுட்டு நீ சாதாரண பஸ்ஸை ஓட விடுங்க. உங்களை யாரு கேட்டால் எலக்ட்ரிக் பஸ்? நாங்கள் அப்படி ஒன்றும் நாங்கள் எலக்ட்ரிக் பஸ்ஸில் தான் போவோம்னு சொல்லலையே. ஸோ இந்த மாடல் அரசு மாடல் அரசு பேக்கேஜ் அது இதுன்றதுல கண்டதை இவங்க ப்ராமிஸ் பண்ணுறாங்க, உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. மேம் உள்ளே ஒன்றும் இல்லை. இப்போ நாளைக்கு நமக்கு இப்போ ஜனவரி மாதம் பொங்கல் வரப்போகுது. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்க போகிறாங்களா? பத்தாயிரம் கோடி தேவையா? யார் ஐயாயிரம் ரூபா கேட்டால் எதுக்கு பத்தாயிரம் கோடி? எலெக்ஷன் வருதுன்றதுனால நம்ம வரிப்பணத்தில் பத்தாயிரம் கோடி எடுத்து விளையாடுறதுக்கு இவங்க யாரு? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு மக்களுக்கு தெரிஞ்சு பண்ணுற ஊழல், தெரியாமல் பண்ணுற ஊழலுக்கு இடியும் சிபிஐயும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்க அமைச்சர்களை பெஸ்ட்டு அந்த பாஜகவினுடைய கையோ இல்லை மோடியோ அமித்ஷாவோ இவங்க சொல்கிற யாரோ இவங்க எல்லாத்தையும் அப்புறப்படுத்தினா நல்லது, அவ்வளோதான். அதில் கே என் நேரு உட்பட நீங்கள் கேட்ட கேள்வி கே என் நேரு உட்பட அவர்லாம் வந்து இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இடையில பார்த்தீங்கன்னா நேற்று கூட அந்த பீகாரிகள் பிரச்சனை வரும்போது பீகாரிகளை அறிவில்லாதவர்கள், அவர் அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு பேசின ஒரு முக்கியஸ்தர் அவர்லாம். அது இல்லாமல் அவர்லாம் வந்து ப்ராப்பராக அவர் ஒரு ஒரு ஜாதிய ஆதிக்க மனநிலை கொண்ட ஒரு அமைச்சர். இன்னைக்கு அவர் சார்ந்த ஜாதி தான் இன்னைக்கு வந்து அதிக அமைச்சர்கள் கொண்ட ஒரு அந்த கேபினெட்டை அமைச்சிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா ஸ்டாலின் அவர்களும் அந்த ஜாதியை சேர்ந்தவர் அப்படின்றதுனால ஜாதி சாதிக்க மனநிலை கொண்ட அந்த அமைச்சர்லாம் வந்து இருக்கணுமா, ப இன்னும் அவர் கூட நம்ம தான் பயணிக்கணுமா அப்படின்ற ஒரு தேவையே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.